இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான காதல் கதை. அதை வந்து அவர் ஒரு விதமாக சொல்லியிருப்பாரு. நான் எனக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்னதாக பட்டி டிங்கரிங் பார்த்துருக்கேன். இது நல்லா இருக்குமான்னு தெரில, ட்ரை பண்ணுறேன். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. பேருந்து பயண காதல். தென்றல் காற்று வீசிடும் பொழுது மயக்கும் மல்லிகை மனம் என் மனதை சற்றே தீண்டித்தான் போனது. மனதை தொட்ட பூங்காற்றை நோக்கி என் இருவிழிகள் வியப்பில் ஆழ்ந்தேன். அதாவது நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு நறுமணம் அதை வந்து வைக்கி நான் அந்த வாசத்தை நோக்கி என் பார்வை போகுது. அப்படி போன பக்கம் ஒரு அழகான, ரொம்ப அழகான ஒரு பொண்ணு. வியப்பில் ஆழ்ந்தேன், ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். தென்றல் தொட்டு வரும் பூ மலரும் ஒரு அழகிய ரோஜா. அதாவது அந்த பொண்ணு ஒரு ரோஜா பூ மாதிரி அழகா இருந்தா. வீசும் காற்றில் மயில் தோகை கருங்கூந்தல் அலையலையாய் நடனமாடிட, அதாவது அந்த பொண்ணோட கூந்தல் அப்படியே அலையலையா மயில் தோகை மாதிரி அழகா இருந்தது. மினுமினுக்கும் கன்னங்களில் சிறிதாய் இரு பணியார குழிகள். அவங்க கன்னத்துல சிரிக்கும்போது ரெண்டு பணியார குழி. அழகு தொட்டிக்குள் அசைந்தாடும் மீன் போல் அவள் கருவிழிகள் இரண்டும் ஆயிரம் மொழியில் கவிதை பாடத் துள்ளியது என்னை. காற்று வந்து தொட்டு செல்ல பனித்துளியில் பூத்த சிறு ரோஜாவை போல் அவளது இதழ்கள். அடி கன்ஃபார்ம்ட். என் பார்வை சற்றும் மாறவில்லை. ரசனையின் உச்சம் சென்றேன். என்னவளின் ஒரு சிறு பார்வை என்னை தீண்டி விடாதா என ஏக்கம் என் மனதில். அதாவது அந்த பொண்ணு என்னை திரும்பி பாத்துறாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடயே நான் பார்த்துட்டு இருக்கேன். என் பார்வை அவளை உரசியதோ என்னவோ சற்றே திரும்பி பார்த்தாள். அதாவது நான் பார்த்தது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சா எப்படி என்னன்னு தெரியல, லைட்டா திரும்பி பார்த்துருக்காங்க. அசடு வலியும் அழகில்லா என் முகம் அசையாமல் அவளை பார்த்ததை பார்த்து விட்டாள். அதாவது நம்ம தான் அழகா இருந்தா ஏய் பாப்போம் அந்த மாதிரி நாம பார்த்துட்டு இருந்ததை அந்த பொண்ணு பார்த்துருச்சு. சிறு பொன் முறுவலோடு திரும்பி கொண்டாள். லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு திரும்பிட்டாங்க. நான் அவளைத்தானா பார்க்கிறேன் என்று அறிந்து கொள்ள சில நொடிகளில் மீண்டும் திரும்பியது அவள் முகம். நான் அவங்கள தான் பார்க்கறேன்னு பார்க்கறதுக்காக மறுபடியும் திரும்பி பார்த்துருக்காங்க. அளவில்லா ஆனந்தம், ஆயிரம் வெக்கம். அசையும் கருங்கூந்தல் அவள் இரு விழிகளை மறைக்க அவள் விரல்களால் மெதுவாய் ஒதுக்கி ஓரப்பார்வையில் என்னை பார்த்து சிரித்தாள். என் இதயம் துடிக்கும் சற்றே நின்றுதான் துடித்தது அவள் என்னை பார்த்த அந்த ஒரு நொடி. இரு இதயங்களும் ஒன்று சேர, இரு இதழ்களும் மௌனமொழி பேசிட, கண்கள் இமைக்கா வரம் வாங்கியது. பேருந்தில் மலரும் இசையில் மனதிரண்டும் மதிமயங்கி இடம் மாறியது. அதாவது எங்களுக்கு ஏற்ற மாதிரியே தேவாசாங் காதல் பாட்டுக்கு போட்டிருக்காங்க. அப்ப ரெண்டு பேருக்கு மனசும் அப்படியே தடுமாறிடுச்சு.
பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து நின்றது. பயணிகள் கூட்ட நெரிசலில் கை குழந்தையோடு ஒரு பெண் அவள் அருகில். அதாவது பஸ் ஸ்டாப்ல பஸ் நின்றுருக்கு. அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து ஏறின கூட்டத்துல ஒரு அம்மா வந்து கை குழந்தையோட நிக்கிறாங்க. தான் அமர்ந்திருந்த, அதாவது அந்த கை குழந்தையோட நின்ன அம்மாவை பார்த்தோன்னே இவங்க வந்து சீட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எழுந்திருக்காங்க. தான் அமர்ந்திருந்த இருக்கையிலிருந்து எழுகிறாள். அந்த பெண்ணை இருக்கையில் அமர வைக்க சற்றே தடுமாறிட்டாள். இரு கால்கள் இல்லாமல் அவளால் எழ முடியாமல், அதாவது அந்த அம்மாவை உட்கார வைக்கிறதுக்காக இவங்க எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கும் போது அவ கால் ஒரு கால் இல்லை, கொஞ்சம் தடுமாறுறாங்க. மலர்ந்த முகம் வாடியது. அந்த கொஞ்ச நேரத்துல ஒரு அழகான லவ், அந்த லவ்ல அவங்க அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. அந்த சந்தோஷத்துல இருந்த அந்த முகம் இப்ப அப்படியே சுத்தமா டவுன் ஆகி அப்படியே சோகமாயிட்டாங்க. சிறு துளி கண்ணீர் அவள் கண்களில் மிதந்தது. தன்னை சுற்றியுள்ள பயணிகள் தன்னை பரிதாபமாக பார்க்கையில் வெட்கத்தில் தலை குனிந்தாள். தன் பார்வை ஜன்னலை விட்டு போகவில்லை. அதாவது ஒரு மாதிரி மனசு உடைஞ்சு போய் அவங்க ஜன்னலை மட்டுமே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இறுகிய மனதோடு கண்களின் கண்ணீரோடு கரைந்த சில நிமிடங்களே அளவில்லா ஆனந்தம் தந்த அழகிய காதல். ஒரு கொஞ்ச நேரம் எனக்கான சந்தோஷம் கிடைச்சிருக்கே அப்படிங்கிறத அவங்க நினைச்சிட்டு ஜன்னலை மட்டுமே பார்த்து பயணித்துக் கொண்டிருந்தார். பார்வை சற்றே குறுகிய மனதோடு என் மீது பட்டது. ஜன்னலை மட்டுமே பார்த்துட்டு பயணிச்சவங்க கொஞ்சம் அப்படியே சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்துருக்காங்க. நம்மை பார்க்க மாட்டோனோ என எண்ணி, அதாவது சரி காலிலேயே பார்க்க மாட்டோம்னு நினைச்சிட்டு அப்படியே என்னை பார்த்துருக்காங்க. என் ஜன்னலை சாத்திவிட்டு சலிக்காமல் ரசித்தது என் கண்கள் அவள் முகத்தை. நல்லா இருக்கு இல்லைங்க? சிறகுகள் ஒன்றுதான் இல்லை என் தேவதைக்கு. மனதுக்குள் ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் மலர்ந்திட, வெக்கத்தில் அவள் கன்னங்கள் சிவந்திட அழகுக்கு அழகு சேர்த்தது. சிறு புன்னகையோடு இரு மனங்களும் பயணித்தது வாழ்நாள் முழுக்க. அதாவது இது அவர் சொல்லும்போது ரொம்ப அழகா இருந்தது. அவர் சொல்ல சொல்ல அப்படியே மைண்டுக்குள்ளார அந்த ஸ்டோரி ஓடிட்டே இருக்கு. எனக்கு சரியா எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. இருந்தாலும் இதுல ஒரு சில கவிதை அந்த அசடு வழிஞ்சு அழகில்லாத முகமெல்லாம் என்னோட டைம். இந்த கவிதையெல்லாம் என்னோட தான். அவர் சொன்னது வேற விதமா இருந்துச்சு, நான் சொன்னது வேற விதமா இருந்துச்சு. ஸ்டோரி ஒண்ணுதான், ஆனா அவர் சொன்ன ஸ்டோரி ரொம்ப அழகா இருந்துச்சு. நீங்க முடிஞ்சா அந்த அவர் போட்டோவை போடுற அவரோட ஸ்டோரியில போய் தேடி பாருங்க. இது ரொம்ப அழகா இருக்கு இந்த ஸ்டோரி. நன்றி, வணக்கம்.